100 நாள் வேலை ஊதியம் கிடைக்காமல் தவிக்கும் தொழிலாளர்கள் மாநிலங்களவையில் முழங்கிய திமுக எம்பி ராஜேஷ். 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்க நிலுவையில் உள்ள நிதியை விடுவிக்க மத்திய அரசை திமுக எம்பி KRN Rajeshkumar வலியுறுத்தியுள்ளார். கிராமப்புற மக்களுக்கு பெரும் உதவியாக இருப்பது 100 நாள் வேலை திட்டமாகும். இந்த திட்டத்தில் பணியாற்றிய தொழிலாளர்களுக்கு ஊதியம் நிலுவையில் உள்ளது. இதனால் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசு நிதியை உடனடியாக விடுவிக்க திமுக எம்பி KRN Rajeshkumar வலியுறுத்தியுள்ளார். மாநிலங்களவையில் பேசிய அவர், தமிழ்நாட்டின் கிராமப்புற வாழ்வாதாரத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனையை இந்த அவையின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது MGNREGS, மாநிலத்தில் 91 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு உயிர் நாடியாக இருந்து வருவதாகவும், அதில் 86% வேலைவாய்ப்பு பெண் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிறது எனவும் கூறினார். மேலும் சுமார் 29% தொழிலாளர்கள் SC ST குடும்பங்களை சேர்ந்தவர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருப்பினும் இந்த முக்கியமான திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்க முடியாத நிலை இருப்பதாகவும் கூறினார். நிலுவையில் உள்ள ஊதிய நிலுவைத் தொகையை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தால் கடுமையான சவால்களை தமிழ்நாடு அரசு எதிர்கொண்டுள்ளதாகவும் கூறிய அவர், இந்த திட்டத்தின் கீழ் உள்ள தொழிலாளர்களுக்கான ஊதியமாக 4034 கோடி ரூபாய் நிதி கடந்த 5 மாதங்களாக மத்திய அரசிடம் நிலுவையில் உள்ளது. இந்த தாமதத்தால் சரியான நேரத்தில் ஊதியம் கொடுக்க முடியாத காரணத்தினால் கிராமப்புறத்தில் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு பெரும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த பிரச்சினை தொடர்பாக தமிழக நிதியமைச்சர் ஏற்கனவே மத்திய நிதியமைச்சரை சந்தித்து இந்த தமிழகத்திற்கு நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி ஒரு மனுவை கொடுத்துள்ளதாகவும், இதற்கு முன்னதாக தமிழக முதலமைச்சர் 13/1/2025 அன்று பிரதமருக்கு கடிதம் எழுதி நிலுவையில் உள்ள 2985 கோடி ரூபாயை ஊதிய நிலுவைத் தொகையை விடுவிக்கவும் வலியுறுத்தியதாக தெரிவித்தனர். நிதியை விடுவிப்பதில் ஏற்படும் இந்த தாமதம் கிராமப்புற தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதையும் பாதிக்கிறது. இந்த நிலைமை மத்திய அரசு புரிந்து கொண்டு அவசர கவனம் எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். எனவே மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகையை 4034 கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டும் என்றும், கிராமப்புற தொழிலாளர்களுக்கு நிலையான வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யும் வகையில் தொழிலாளர்கள் பட்ஜெட்டை திருத்தி நிதியை அதிகரிக்கும் திட்டத்தையும் அங்கீகரிக்க வேண்டும் எனவும் KRN Rajeshkumar கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.